அங்க பார்த்தா யார உள்ள வந்துடுறாங்க. யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். அடி நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு இவ செம ஷாக் ஆயிடுறா. இப்ப எதுக்கு கத்துற, நானும் ட்ரையல் பார்க்க தான் வந்தேன். எதுக்கு நம்ம ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ரெண்டு ரூம் வேஸ்டா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். ஹீரோயினுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இன்னைக்கு இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையா, அண்ணங்காரன் வேற வெளியில இருக்கான், அவன் கிட்ட கோத்து விட்டுட்டு போயிடுவானோ அப்படின்னு பயமா இருக்கு. இது பாரு, எங்க அண்ணனுக்கு வந்துட்டு மாடர்னான பொண்ணு தான் பிடிக்கும். எந்த மாதிரி நீ சைனீஸ் கல்ச்சர்ல ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் பிடிக்காது. சோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி நீ மாடர்னா ட்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொல்றான். ஆனா நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி நீ இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் காதுல போய் சொல்றான். ஹீரோயினுக்கு பயமா இருக்கு. அந்த டைம்க்கு இவன் வேற கட்டி பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இவ்வளவு நேரம் சைலண்டா பேசிட்டு இருந்தவன் திடீர்னு கடுப்பாயிடுறான். எங்க அண்ணனை வளைச்சு போடுறதுக்கு நீ என்னடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பிடிச்சி டார்ச்சர் பண்றான். இந்த வாட்டி நான் உன்னை விட்டுட்டு சைலண்டா இங்க இருந்து போறேன், ஆனா அடுத்த வாட்டி இந்த மாதிரி இருப்பேன் அப்படின்னு மட்டும் நினைக்காத. அவன் எதிர்க்கையே வந்து நான் உன்னை கிஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் அவனுக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்றான். ஹீரோ போனதுக்கு அப்புறமா ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ல வரா வெளியில. அண்ணங்காரனுக்கு ரொம்பவே பிடிச்சிடுது, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறான். அங்க இருந்து இன்னும் கிளம்பாத தம்பிக்காரன் இதை எல்லாத்தையும் வெளியில நின்னு பாத்துடுறானா. அவனுக்கு இன்னும் வயித்தெரிச்சல் அதிகமாயிடுது. ஹீரோவோட டிரைவர் என்ன கேக்குறான் அப்படின்னு பார்த்தா, சார் போன வேலை முடிஞ்சுதா அப்படின்னு கேக்குறான். அடி நாயே, உன்னால தாண்டா எல்லாம், நீ மட்டும் அன்னைக்கு கரெக்டா டைமுக்கு வந்து சொல்லியிருந்தீங்கன்னா நானே போய் அவளை காப்பாத்திருப்பேன், எங்க அண்ணன் போய் காப்பாத்தினா எல்லாம் தலைகீழ மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி எட்டி மிதி மிதி.